தைப்பூசம் இந்த ஒரு நாள்ல வானத்துக்கும் பூமிக்கும் நடுவுல ஒரு தெய்வீக பாலம் உருவாகிற நாள். முருகப்பெருமான் கலியுகத்துல நேரடியாக பக்தர்களுடைய வேண்டுதல்களை கேட்டு அருள் பொழியக்கூடிய அதிசயமான புனித நாள். இந்த நாள்ல முருகன மனப்பூர்வமா நினைச்சு ஒரு சிறிய பரிகாரத்தை செய்தீங்கன்னா நீண்ட நாட்களா உங்க வாழ்க்கையில நின்டுகிட்டு இருந்த தடைகள் ஒவ்வொன்னா விலக ஆரம்பிக்கும். எவ்வளவு உழைத்தாலும் முன்னேற்றம் இல்லாத நிலை, திரும்ப திரும்ப கடன் சுமை அழுத்துற பிரச்சனை, வேலை கிடைக்காம அல்லது வேலையில நிலைத்தன்மை இல்லாத நிலை, மனசுக்குள்ள எப்போதும் ஒரு பயம், ஒரு குழப்பம், ஒரு வெறுமை, திருமண விஷயத்துல தாமதம், பேச்சு வந்தும் நின்று போற நிலை, குழந்தை பாக்கியம் கிடைக்காம மனசுக்குள்ள ஏக்கம், இது எல்லாத்துக்கும் ஒரே தீர்வு, ஒரே நம்பிக்கை, தைப்பூசம் முருகன் வழிபாடு. தைப்பூசம் என்றாலே முருகப்பெருமான் தன் வேலால் அகந்தை, துன்பம், தீய சக்திகள், தடைகள் எல்லாத்தையும் அழித்து பக்தர்களுக்கு புத்துணர்வு, தைரியம், தெளிவு கொடுக்கிற நாள். இந்த நாள்ல தான் முருகப்பெருமான் பூச நட்சத்திரத்தில் அவதரித்தார் அப்படின்னு புராணங்கள் சொல்கிறது. பூசம் என்றாலே ஞானம், ஒளி, தடைகளை வெட்டி எடுக்கும் தெய்வீக சக்தி. அதனாலதான் இந்த தைப்பூசம் நாள்ல முருகனை நினைச்சு செய்யற ஒவ்வொரு வேண்டுதலும் தாமதமில்லாம சீக்கிரமா நிறைவேறும். இப்போ இந்த தைப்பூசம் நாள்ல நீங்க கண்டிப்பா செய்ய வேண்டிய முக்கியமான பரிகாரத்தை பார்க்கலாம். இதுக்கு பெரிய செலவோ அதிக பொருளோ தேவையில்லை. மனசு பிளஸ் நம்பிக்கை போதும். முதல்ல தேவைப்படுவது ஒரு மண் அகல் விளக்கு. இந்த மண் விளக்கு நம்ம உடம்பையும் இந்த பூமியையும் குறிக்கும். அந்த விளக்க நல்லா சுத்தம் செஞ்சுட்டு மஞ்சள் குங்குமம் தடவிக்கங்க. மஞ்சள் சுத்திகரிப்பு, குங்குமம் சக்தி. அதுக்கு பிறகு விளக்குல நல்லெண்ணெய் ஊத்தி பஞ்சு திரி போடுங்க. இந்த தீபத்தை வீட்ல பூஜை அறையில கிழக்கு திசை நோக்கி ஏத்தணும். கிழக்கு திசைனா சூரியன் உதிக்கும் திசை. புதிய தொடக்கம், புது வாழ்க்கை. தீபம் ஏத்துறதுக்கு முன்னாடி முருகப்பெருமானுக்கு பிடிச்ச செவ்வரளி பூ அல்லது வேப்பிலை வைத்துக் கொள்ளலாம். செவ்வரளி முருகனுடைய உக்ர சக்தியை சாந்தப்படுத்தும். வேப்பிலை எதிர்மறை சக்திகளை வெட்டி எடுக்கும். தீபம் ஏத்திட்டு கண்ண மூடி முருகன மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை இருபத்தோரு முறை சொல்லணும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ. இந்த மந்திரம் முருகனுடைய மூல மந்திரம். இந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல உங்க மனசுல இருக்கக்கூடிய பயம், கவலை, பாரம் மெதுவா கரைய ஆரம்பிக்கும். தீபம் குறைந்தது நாற்பத்தெட்டு நிமிடம் எரியட்டும். அந்த நேரத்துல வீட்ல அமைதி இருக்கட்டும். சண்டை, சத்தம் இல்லாம முருகன் நாமம் மட்டும் ஒலிக்கட்டும். இந்த தைப்பூசம் நாள்ல இந்த பரிகாரத்தை மனப்பூர்வமா செய்தீங்கன்னா முருகப்பெருமான் உங்களுடைய வாழ்க்கை பாதையில நின்று கொண்டிருந்த தடைகளை ஒவ்வொன்னா நீக்கி உங்களுக்கு வெற்றி, தைரியம், மனத்தெளிவு, செல்வ வளம் எல்லாத்தையும் அருள்வார். நீங்க நினைக்காத இடத்துல நல்ல செய்தி வரும். எதிர்பார்க்காத வழியில வழி திறக்கும். அதனால இந்த தைப்பூசத்தை எந்த தவறு.